Hi friends, welcome to my channel Krisha's Kitchen Recipe. இன்றைக்கி நம்ம நியூ இயர் ஸ்பெஷலாக ரவா கேசரி எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். பொதுவாக கேசரினாலே ஆறுனதுக்கப்புறம் கெட்டி ஆயிரும், இல்லைனா காஞ்சு போயிடும். பட் இதில் சொல்லியிருக்க அளவுகள் படி அளவுகள் மாறாமல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். கல்யாண வீடுகளில் கிடைக்கிற மாதிரி எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாக இருக்கும். நியூ இயர் அன்னைக்கு ஈஸியாக ஏதாவது ஸ்வீட் செய்யணும்னா கண்டிப்பாக இந்த கேசரியை செஞ்சு பாருங்கள். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நல்லா அடிகனமான கடாய் எடுத்துக்கோங்க. இதில் அரை கப் போல் நெய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் வாசனை இல்லாத எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணியிருக்கேன். வாசனை இல்லாத எண்ணெயாக யூஸ் பண்ணிக்கோங்க, அப்போ தான் கேசரி நல்லாயிருக்கும். நெய் நல்லா உருகி வந்ததுக்கப்புறமா இதில் உடச்ச முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு உங்களோட விருப்பத்திற்கேற்ப நீங்கள் கூடவோ குறைச்சோ வந்து சேர்த்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. முந்திரி பருப்பு இது மாதிரி பொன்னிறம் வந்ததுக்கப்புறமா ஒரு 15லேருந்து 20 உலர்ந்த திராட்சை சேர்த்துக்கோங்க. திராட்சை சேர்த்ததுக்கப்புறமா இது நல்லா பலூன் மாதிரி உப்பி வரட்டும். திராட்சை இது மாதிரி பலூன் மாதிரி உப்பி வந்ததுக்கப்புறமா இதை நம்ம வெளியில் எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து இந்த நெய்யிலேயே 1 கப் போல் ரவை சேர்த்துக்கோங்க. ரவை பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இட்லி ரவை மாதிரிலாம் இருக்கக்கூடாது, நல்லா நைஸாக இருக்கிற மாதிரி ரவை சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ரவையை 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு நல்லா அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. நீங்கள் வறுத்த ரவை எடுத்திருந்தாலுமே நெய்யில் இது போல் வறுத்துட்டு கேசரி செஞ்சு பாருங்கள், கேசரி ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா 4 நிமிஷம் போல் ஆயிருக்கு. இது மாதிரி கலர் மாறாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்து இதில் 3 கப் அளவுக்கு தண்ணியை சூடுபடுத்திட்டு சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா சூடாக இருக்கணும். சைட்லேயே ஒரு பாத்திரத்தில் நல்லா தண்ணியை வந்து சூடுபடுத்திட்டு ஃபஸ்ட்டு 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா பேலன்ஸ் இருக்கிற 2 கப் தண்ணியை சேர்த்துக்கோங்க. தண்ணியை இது மாதிரி சூடுபடுத்தி சேர்க்கும் போது ரவை நல்லா சாஃப்டாக வெந்து கிடச்சிடும். மொத்தமாக நம்ம 1 கப் ரவைக்கு 3 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கோம். முழுமையாக தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 3 நிமிஷத்துலேயே இதில் இருக்க தண்ணி எல்லாத்தையும் ரவை நல்லா இழுத்துடும். இப்போ பாருங்கள், சரியாக ஒரு 3 நிமிஷம் போல் ஆயிடுக்கு. ரவை நல்லா எந்த அளவுக்கு சாஃப்டாக வெந்து வந்திருக்குன்னு பாருங்கள். அடுத்து இதில் நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். 1.25 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ரவை நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா தான் நம்ம சர்க்கரை சேர்க்கணும், இல்லைனா ரவை சரியாக வேகாமல் போயிடும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயும் லோ ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சுட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சர்க்கரை சேர்த்துருக்கிறதால இது லைட்டாக இலக்கம் கொடுக்கும். சின்ன சின்ன கட்டிலாம் வந்து ஃபார்ம் ஆகும். அதை கரண்டியில் இது மாதிரி கலந்து விட்டுட்டே இருந்தால் போதும், கரைஞ்சிரும். சர்க்கரை முழுமையாக கரையிற வரையிலும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், சர்க்கரை முழுமையாக கரைஞ்சி வந்துருச்சு. அடுத்து இதில் கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம்.
நான் ஆரஞ்சு ரெட் கலர் வந்து எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து சேர்த்துருக்கேன். ஈவனாக வந்து கலர் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. ஃபுட் கலர் பார்த்திங்கன்னா ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வேணாம் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அதுக்கு பதிலாக உங்ககிட்ட குங்குமப்பூ இருந்தது அப்படின்னா அதை சுடுதண்ணியில் வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதையே கூட சேர்த்துக்கலாம். அடுத்து இதில் ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இனிப்பு சுவையை எடுத்து கொடுக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை நல்லா கலந்ததுக்கப்புறமா அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு மூடி வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு இதில் இருக்க நெய்யெல்லாம் பிரிஞ்சு வர அளவுக்கு வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், சரியாக 5 நிமிஷம் போல் ஆயிருக்கு. கடைசியாக இதில் நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி திராட்சையை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் போல் ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த கிளிப்பிங்ஸ் வந்து மிஸ் ஆகிடுச்சு. தேவைப்பட்டால் 1 டீஸ்பூன் போல் கடைசியாக நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், ரவை எவ்வளோ சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. நம்ம கரண்டியில் வந்து எடுத்தோம் அப்படின்னா நல்லா தள தளன்னு ஒட்டாமல் வந்து விழணும். இதுதான் பார்த்திங்கன்னா கரெக்டான பதம். இது மாதிரி வந்து பண்ணோம் அப்படின்னா எவ்வளோ நேரம் ஆனாலுமே கேசரி நல்லா சாஃப்டாகவே இருக்கும். இதோட டேஸ்ட்டுமே அட்டகாசமாக இருக்கும். வீட்டில் இருக்கவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் சொல்லியிருக்கபடியே அளவுகள் மாறாமல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு ரெசிபி எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு ரெசிபி வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பபாய்.